ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الأمين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. اللهم اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. எல்லா புகழும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னலாரின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களது வாழ்க்கை நெறியை பின்பற்றி வாழ்ந்து மறைந்த அவர்களது தோழர்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து வந்த நல்லவர்கள் நம்மவர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்து அல்லாஹ்வின் பெருமருளால் இந்த வருட புனிதமிக்க ரமலான் மாதத்தை அடைந்து ஒவ்வொரு நாளும் நம்மளால் இயன்ற இபாதத்துகளையும் அமலையும் நாம் செய்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய நாளினுடைய இரவு தொழுகையினை தொடர்ந்து அல்லாஹ்வின் மார்க்க செய்திகளை தெரிந்து கொள்வதற்காக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். கடந்த 3 தினங்களாக இறையச்சத்தின் முன்மாதிரிகள் என்கின்ற அடிப்படையில் ஒவ்வொரு சஹாபியை குறித்தும் அவங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய ஒரு சில படிப்பினைகளை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில உர்வத் பின் ஜுபைர் பின் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்தும், கஅப் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்தும், சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்தும் கடந்த 3 தினங்களை நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைய தினம் இந்த சஹாபாக்களுடைய வரிசையில் நாம் பார்க்கக்கூடிய சஹாபி முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. நாம ஓரளவுக்கு பரிச்சயமாக கேள்விப்பட்டிருக்கக்கூடிய சஹாபாக்கள் ஒருவர் தான் இந்த முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்த மட்டும் பல ஹதீஸ்கள் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா நமக்கு அறிவிச்சு கொடுத்திருக்கிறாங்க. அதுல நாம் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு பயன்படுத்தக்கூடிய ஒரு துவா என்பது இவங்க மூலமா நமக்கு வந்து சேர்ந்தது தான். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து, முஆதே, நான் வந்து என்ன செய்யறேன், உனக்கு ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்கிறேன். அந்த திக்கரை நீ எந்த ஒரு தொழுகைக்கு பின்னாலும் சொல்ல மறந்து விடாத, சொல்ல மறந்து விடாதேன்ட்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த ஒரு திக்ரு தான் என்னது, அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக என்கிற இந்த திக்ரு முஆத் ரலியல்லாஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்ததின் வழியாகத்தான் நாம் எல்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், அந்த திக்ரை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சரிங்களா? இந்த முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் மிக நெருங்கிய தொடர்பு இருக்குது. அதாவது ஏராளமான சஹாபாக்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு சில சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அதீத நெருக்கத்தை பெற்றவர்கள். இப்போ உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போதுமே தன்னோடு இணைத்து பேசக்கூடிய சஹாபாக்கள் என்று சொன்னோம் என்றால் 2 சஹாபாக்கள் யாரு, அபூபக்கர் அவர்களையும் உமர் அவர்களையும் எப்போதும் தன்னோடு இணைத்தே பேசுவார்கள். அவங்க சபையில இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி. சரிங்களா? அதனாலதான் ஷரியத்துல வந்து அவங்க 2 பேருக்கும் சேர்த்து ஒரே பேரை சொல்லிட்டாங்க. நாம அபூபக்கர் உமர்னு சொல்லுவோம் அப்படிதானே? ஆனா ஷரியத்துல பாருங்க, இஸ்லாமிய வரலாற்றில அவங்களை எப்படி குறிப்பிடுவாங்க அப்படின்னா உமரைன் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. உமரைன், உமரைன் அப்படின்னா 2 உமர்கள்.
இரண்டு உமர்கள். உதாரணமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல பயன்படுத்துவாங்க அஸ்வதைன் அப்படின்ட்டு. அஸ்வதைன் அப்படின்னா இரண்டு கருப்பு. இரண்டு கருப்புனா இதெல்லாம் குறிப்பிடப்படுது. ஒன்று பேரித்தம்பழம், இன்னொன்னு தண்ணீர். தண்ணி எங்க கருப்பாவா இருக்குது? தண்ணீர் கருப்பா இல்ல, பேரித்தம்பழத்தோடு சேர்த்து சொல்லப்படுவதனால அஸ்வதைன் அப்படின்னாங்க. சரிங்களா? பஹ்ரைன்னு சொல்லப்படும். பஹ்ரைன் கேள்விப்பட்டிருக்கோம்ல, பஹ்ரைனா இப்ப இருக்கக்கூடிய அந்த நாடு இல்ல. பஹ்ரைன் அப்படின்னா இரண்டு கடல்கள் அர்த்தம். ஆக்சுவலி இரண்டு கடல் கிடையாது, ஒரு கடல் ஒரு ஆறு. ஒரு கடலும் ஒரு ஆறும் சேர்ந்து சங்கமிக்கிற அந்த இடத்தை குறிக்கக்கூடியதுக்கு தான் பஹ்ரைன் சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ ஒன்று ஒன்றோடு சேரும் பொழுது அந்த பேராக என்ன செஞ்சிடும், அது மாதிரி வரும். அப்போ அது மாதிரி அபூபக்கர் உமர் அவங்களை சேர்த்து சொல்வதற்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உமரைன் அப்படின்னுவாங்க, இரண்டு உமர்கள் அப்படின்னுவாங்க. ஏன் அந்த பேர் புழக்கம் வந்துச்சு அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இரண்டு பேரையும் தன்னோடு எப்போதும் சேர்த்து சொல்லக்கூடிய காரணத்தினால் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, அப்படி சேர்த்து சொல்லப்பட்டிருக்கிறார்கள். நாம் எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, இப்படியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்றிலே மிக நெருக்கமான இடங்களை பிடித்தவர்கள் ஒரு சஹாபாக்கள். அந்த வரிசையில ஒருத்தர் தான் யாரு, இந்த முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. இவர் அவரை குறித்த என்ன செய்றார் அப்படின்னா சொல்லுகிற பொழுது, என்னதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி ஏராளமான சஹாபாக்கள் இருந்த போதிலும் நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பெற்றிருந்த அந்த நெருக்கத்தை வேறு ஒருவர் பெறவில்லை என்று தான் நான் சொல்லுவேன். வேறு ஒருவர் பெறவில்லை என்று தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய சபையில் அவங்க இருந்திருப்பாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கெடுக்கக்கூடிய நிகழ்வுல பங்கெடுத்திருப்பாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்லக்கூடிய போர்களை போயிருப்பாங்க. ஆனா நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு எந்த அளவுக்கு நெருக்கமானவன் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நானும் ஒரே வாகனத்தில் ஒன்றாக பயணித்து செல்லக்கூடிய அளவிற்கு எனக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன இருக்குது, நெருக்கம் இருக்குது. அவங்களுடைய தேகத்தோடு என்னுடைய தேகம் உரசி ஒட்டி செல்லக்கூடிய அளவிற்கு நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் நெருக்கத்தை பெற்றவன் என்று முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்க, சொல்லி காண்பிக்கிறாங்க. இந்த முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வருகிற பொழுது அவருடைய வயசு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 18 வயசு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வருகிற பொழுது அவருடைய வயசு 18 வயசு. 18 வயசுல அதான் நாம சொல்ற மாதிரி ஒரு விடலை பையன் வயசு, அப்படிதானே? நாம சொல்ற மாதிரி ஒரு விடலை பையன், ஒரு வாலிப பையன் வயசு. அந்த வயசுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல வந்து இந்த முஆத் பின் ஜபல் சேர்கிறாரு. சேர்ந்ததற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடவே இருந்து கொள்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடவே இருந்து கொள்கிறார். எந்த அளவுக்கு அப்படின்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பயணத்தோழராக மாறிவிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது வெளியூருக்கு போறதாக இருந்தா தன்னோடு யார் அழைச்சிட்டு போவாங்க அப்படின்னா பெரும்பான்மையாக முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வாங்க, அழைச்சிட்டு போவாங்க. அப்ப இந்த அளவுக்கு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்தோழராக மாறிவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூடவே இருந்த காரணத்தினால் முஆத் ரலியல்லாஹு அவர்கள் எப்படியான அந்தஸ்தை அடைந்தார்கள் என்பதைத்தான் நாம் கவனிக்கணும். சரிங்களா? 18 வயசு ஒரு வெடலை பையன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து அவர்களின் நிழலிலேயே வளர்ந்ததின் விளைவால் எந்த ஒரு அந்தஸ்தை அடைஞ்சாங்க, எந்த ஒரு முன்னேற்றத்தை அவங்க அடைஞ்சாங்க அப்படின்னு நம்ம பார்க்கறதா இருந்தா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த மார்க்க ஈடுபாட்டை பார்த்து ஆரம்பத்தில் என்ன செய்றாங்க அப்படின்னா முதன்மையாக ஒரு பொறுப்பை வழங்குறாங்க. என்ன பொறுப்பு அப்படின்னா ஜம்முல் குர்ஆன் அப்படின்ற ஒரு பொறுப்பு. ஜம்முல் குர்ஆன் அப்படின்னா ரசூலுல்லாஹி அவர்களுக்கு வஹி அருளப்பட அதை என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்று சேர்க்கணும். ரசூலுல்லாஹி சொல்லுவாங்க, நீங்க வந்து இந்த வசனத்தை இந்த அத்தியாயத்துல இந்த வசனத்துக்கு பின்னால வைங்க அப்படின்ட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அந்த குர்ஆனை ஒன்று சேர்க்கிற அந்த 4 நபர்களில் ஒருத்தராக யார் இருந்தார் அப்படின்னா முஆத் பின் ஜபல் இருந்தார். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார். அடுத்து என்ன ஒரு பொறுப்பை கொடுக்குறாங்க அப்படின்னா கொஞ்ச நாள் போனதற்கு பிறகு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அந்த மார்க்க ஈடுபாட்டையும் கல்வி ஆர்வத்தையும் பார்த்து வெளி ஊர்களில் இருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவாங்க. வந்து இஸ்லாத்தை ஏற்றுட்டு எங்களுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. குர்ஆனை எங்களுக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க அப்படின்னா சில பேரை நியமிச்சு இவங்களிடத்த குர்ஆன் என்ன செஞ்சுக்கோங்க, நீங்க கற்றுக்கொள்ளுங்க அப்படின்னுவாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நியமிக்கப்பட்ட குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பு சாட்டிய 4 நபர்களில் ஒருவர் யார் அப்படின்னா முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஹுசுல் குர்ஆன மின் அர்பஆ, நீங்கள் குர்ஆனை 4 நபர்களிடமிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த 4 நபர்ல ஒருத்தர் யார் அப்படின்னா முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு. எந்த வயசு மார்க்கத்துல ஆர்வத்தை காட்ட முடியாது, ஈடுபாட்டை காட்ட முடியாது என்று நம்மவர்களுக்கு மத்தியில் எண்ணிக்கொண்டிருக்கிறார்களோ அந்த ஒரு வயசுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் எப்படிப்பட்ட பொறுப்புகள் அவர் வழங்கப்பட்டிருக்காரு பாருங்க. குர்ஆனை ஒன்று சேர்ப்பது, சரிங்களா? இது மிகப்பெரிய ஒரு அமானிதமான ஒரு பொறுப்பு. நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் இருந்த போதிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 4 பேர் தான் அந்த பொறுப்பை கொடுத்தாங்க. அந்த 4ல ஒருத்தர் இந்த முஆத் பின் ஜபல். அதே மாதிரி வெளியூர்ல இருந்து குர்ஆனை கற்றுக்கொள்வதற்காக வரக்கூடியவர்களுக்கு குர்ஆனை போதிப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நியமிக்கப்பட்ட பேராசிரியர்கள், குர்ஆனின் ஆசிரியர்கள் 4 நபர்கள் தான். அந்த 4 நபர்ல இந்த முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். எந்த அளவுக்கு இவருடைய அடுத்தடுத்த வளர்ச்சி போயிட்டே இருக்கு பாருங்க. இவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடவே இருந்து நிறைய மார்க்க ஈடுபாடோடு மார்க்க கல்வியை வந்து கற்றுக்கொண்டவராக ஆனார். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம், அதாவது உபதேசம் செய்கின்ற பொழுது, உரை நிகழ்த்துகிற பொழுது ரசூலுல்லாஹி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இன்ன அர்ஹம உம்மத்தி அபூபக்கர், என்னுடைய உம்மத்திலேயே மிகவும் இரக்கமுடையவர் யார்? ரசூலுல்லாஹி சொல்றாங்க, என்னுடைய உம்மத்திலேயே மிகவும் இரக்கமுடையவர் யார் என்றால் யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது வ அஷத்துஹும் ஃபித்தீன் உமர் ரலியல்லாஹு அப்படின்றாங்க. மார்க்கத்தில் ரொம்ப கடுமையானவர் யாரு? உமர் ரலியல்லாஹு அப்படின்றாங்க. வ அஅலமஹும் பில் ஹலால் வல் ஹராம் முஆத் பின் ஜபல் அப்படின்றாங்க. என்னுடைய உம்மத்திலேயே ஹலாலை ஹராமை மிக நன்கு அறிந்தவர் யாரு? முஆத் பின் ஜபல் அப்படின்றாங்க. என்னுடைய உம்மத்திலேயே மிகவும் இரக்கமுடையவர் அபூபக்கர், மார்க்கத்தில் ரொம்ப கடுமையானவர் உமர், இந்த மார்க்கத்தினுடைய ஹலால் ஹராமை மிக நன்கறிந்தவர் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கிறாங்க. இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இருந்து முஆத் ரலியல்லாஹு அவர்கள் படிப்படியாக கண்டு வந்த வளர்ச்சி. சரிங்களா? ஆரம்பத்தில் ஒரு பயண தோழராக இருக்கிறாரு. இரண்டாவது குர்ஆனை ஒன்று சேர்க்கக்கூடிய பொறுப்பில் ஒருவராக ஆக்குகிறார். மூன்றாவதாக பிற மக்களுக்கு குர்ஆனை போதிக்கிற 4 குர்ஆனின் பேராசிரியர்களில் ஒருவராக மாறுகிறார். அடுத்து இந்த உம்மத்திலேயே ஹலாலை ஹராமை மிக நன்கறிந்தவர் முஆத் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருநாவினால் சொல்லப்படுகின்ற அளவிற்கு ஒரு ஸ்தானத்தை எட்டுகிறார். எந்த அளவுக்கு முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மார்க்கத்தை கற்றவர் என்பதற்கு ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால், உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல உமர் ரலியல்லாஹு கிட்ட ஒரு பிரச்சனை ஒண்ணு வருது. என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒருவர் வந்து என்ன செய்றார் அப்படின்னா, உமர் ரலியல்லாஹு கிட்ட வந்து, யா அமீருல் முஃமினீன், முஃமின்களுடைய தலைவரே, நான் 2 வருஷம் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா வெளியூர் போயிட்டேன். 2 வருஷமா நான் ஊர்லயே இல்லை, வெளியூர் போயிட்டேன். இப்பதான் நான் என்ன செஞ்சேன், ஊருக்கே வந்தேன். ஆனா வந்த சமயத்துல என்னுடைய மனைவி எப்படி இருக்கிறா அப்படின்னா ஹம்லா, அதாவது கருவுற்றவளாக அவள் இருக்கிறாள் அப்படின்ட்டு தன் மனைவி மீது என்ன செய்றார் அப்படின்னா ஒரு புகாரை உமர் இல்லா அவர்கள் என்ன செய்றாரு, அவர் சொல்றார். 2 வருஷமா நான் ஊர்ல இல்லை, இப்பதான் ஊருக்கு வரேன், ஆனா என்னோட மனைவி இப்ப எப்படி இருக்கிறா, கருவுற்றவளாக இருக்கிறாள் என்று சொன்ன உடனேயே உமர் இல்லாவை பொறுத்தவரை ரொம்ப ரோஷக்காரர், ரொம்ப கோபக்காரர். சரிங்களா? அப்போ உமர் இல்லா என்ன செய்றாங்க அப்படின்னா உடனே அந்த பெண்மணியை வந்து கல்லெறிந்து கொல்லும்படியான அந்த தண்டனை சட்டத்தை அமல்படுத்தும்படி சொல்றாங்க. அதாவது திருமணம் முடிக்காம விபச்சாரம் செஞ்சாதான் கசையடி, திருமணம் முடிச்சு விபச்சாரம் பண்ணாங்கன்னா கல்லடிச்சு கொண்டு வரணும். அப்போ இந்த பெண்மணி கணவன் இல்லாத சமயத்தில் அவள் கருவுற்றிருக்கிறாள் என்றால் விபச்சாரத்தின் மூலமாகத்தான் அவள் கருவுற்றிருந்திருக்க வேண்டும். எனவே இவளை கல்லடிச்சு கொன்றுங்க அப்படின்ற மாதிரி என்ன செய்றாங்க, உமர் இல்லா தீர்ப்பு, அதாவது கட்டளை பிறப்பிக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல உமர் இல்லா அவர்களை எதிர்த்து பேசக்கூடிய துணிச்சல் மிக்க ஒரு சாபியா யார் இருந்திருக்கிறா அப்படின்னா முஆத் இருந்தாங்க. சரிங்களா? உடனே உமர் இல்லா அவர்கிட்ட முஆத் வராங்க. வந்துட்டு ரொம்ப பணிவாக சொல்றாங்க, அமீருல் மூமினீன் அவர்களே, அதாவது இந்த பெண்ணுடைய விஷயத்துல நீங்க ஒரு தீர்ப்பு வழங்குறீங்க அப்படின்னா, நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அதை, அதாவது அதை வந்து குறுக்கு வந்து பேசுவதற்கு, அதை மறுத்து பேசுவதற்கு யாராலும் முடியாது. அது ஏற்புடையதும் அல்ல, மறுத்தும் பேச முடியாது. இந்த பெண்ணுடைய விஷயத்துல நீங்க என்ன முடிவு சொல்றீங்களோ அதுதான் சரியானது, அதுதான் முடிவானது. இந்த பெண்ணுடைய விஷயத்துல நீங்க என்ன வேணா முடிவு எடுத்துக்கிறீங்க, ஆனா அந்த பெண்ணினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த சிசுவின் மீது உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அந்த பெண்ணின் மீது உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, அவளை நீங்க தண்டிக்கலாம், கல்லடிச்சு கொள்ளலாம். ஆனா இப்ப அந்த பெண்ணுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய சிசுவின் மீது உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று அவர் சொன்ன உடனே அப்ப உமர்ல என்ன பண்றாரு, ரொம்ப ஷாக்கிங் ஆயிட்டார். சரியான முடிவு தானே அது. உமர் எல்லாம் ஒரு கோபத்தை என்ன பண்ணிட்டாரு, சொல்லிட்டாரு அந்த பெண்ணை கல்லடிச்சு கொன்றுங்க அப்படின்ட்டு. ஆனா உண்மையிலேயே மார்க்கத்தினுடைய சட்டம் என்பது எப்படிதான், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஒரு பெண்மணி என்ன செய்றாங்க, தான் விபச்சாரம் செய்து விட்டதா என்ன செய்றாங்க, வந்து சொல்றாங்க, தன்னை கல்லடிச்சு கொல்லும்படி என்ன பண்றாங்க சொல்றாங்க. அப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, உன் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையை நீ பிரசவித்து விட்டு வா, உன் வயிற்றில் ஒரு குழந்தையை நீ பிரசவித்து விட்டு வான்னு சொல்றாங்க. அந்த குழந்தையை பிரசவித்து வளர்த்து ஆளாக்கி வந்ததுக்கு பிறகுதான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் பண்ணாங்க, அந்த பெண்ணை கல்லால் அடிச்சு கொல்லும்படி தீர்ப்பு வழங்கி அந்த பெண்ணை என்ன பண்ணாங்க, தண்டனை சட்டம் நிறைவேற்றினார்கள். அப்போ இந்த நேரத்துல இது ஒரு தெரிஞ்ச சட்டம் தான். ஆனால் உமர் இல்லா என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னா, அந்த நேரத்துல அது அவங்களுக்கு என்ன செய்யல தோணல. என்ன செஞ்சாங்க, டக்குன்னு அந்த பெண் மீது குற்றம் சுமத்திய உடனேயே அந்த பெண்ணை வந்து என்ன செஞ்சிட்டாங்க, கல்லால் அடிச்சு கொல்லும்படி சொல்லிட்டாங்க. அப்போ முஆத் பின் ஜபலில்லா வந்து, அமீருல் முஃமினீன் அவர்களே, நீ அந்த பெண்ணுடைய விஷயத்துல நீங்க என்ன வேணா முடிவெடுக்கலாம், உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, ஆனா அந்த பெண்ணினுடைய வயிற்றில் உள்ள சிசுவின் மீது உங்களுக்கு என்ன இல்லை, எந்த அதிகாரம் இல்லை என்று சொன்ன உடனே என்ன பண்ணிட்டாங்க, உமர் அப்படியே நிதானம் ஆயிட்டாங்க. உடனே அந்த தண்டனையை நிறுத்தி வைக்கும்படி சொன்னாங்க. சரிங்களா? இன்னும் சொல்ல போக வேண்டும் என்றால் இது எந்த அளவுக்கு ஒரு நன்மையாக அமைஞ்சிச்சு அப்படின்னா, அந்த பெண் பிரசவித்ததுக்கு பிறகு, அந்த பெண்ணு குழந்தை பிரசவித்ததுக்கு பிறகு ஒரு கை வந்து முன் வருது, இது என்னுடைய குழந்தை தான் அப்படின்ட்டு. ஒரு கை வந்து முன் வருது, இது என்னுடைய குழந்தை தான் அப்படின்ட்டு. அது யாருன்னு பார்த்தா யாரு? இந்த பெண்ணினுடைய கணவர். இந்த பெண்ணின் மீது குற்றம் சுமத்தினானா இல்லையா? அந்த கணவர் வந்து என்ன செய்யறான் சொல்றான். ஏன்னா அச்சசலா அந்த குழந்தை எப்படி இருக்குது, அந்த கணவனை அந்த தந்தையை போன்றே இருக்குது. அப்போ இந்த பெண்ணின் மீது அவன் அபாண்டமா என்ன செஞ்சிருக்கலாம், பழி சுமத்திருக்கலாம், அல்லது தான் வந்து அந்த சில நாட்களே அந்த பெண் செஞ்சிருக்கலாம், கருவுற்றிருக்கலாம். இது அவன் வந்து உணராம தன் மனைவி பாவம் செய்து விட்டதாக, விபச்சாரம் செய்து விட்டதாக உமர் இல்லாத குற்றம் சுமத்த, அது உமர் இல்லா அந்த தண்டனை சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்ல இடையில யார் வந்தா, முஆத் பின் ஜபலில்லா வந்து அந்த பெண்ணின் மீது உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, அந்த குழந்தை மீது சிசு மீது உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்ல அந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. அந்த குழந்தை பிரசவித்ததுக்கு பிறகு யாரும் சொல்லவே வேண்டாம், அங்க இருக்கக்கூடிய அந்த குழந்தையின் தந்தை, அந்த பெண்ணின் மனைவி, அவன் என்ன செய்யறான், அவர் வந்து என்ன செய்யறார் அப்படின்னா, இது என்னுடைய குழந்தை என்ன செய்யறாரு, முன் வந்து தூக்குறாரு. ஏன்னா அச்சு அசலா அப்படியே அந்த தந்தையை உரிச்சு வச்ச மாதிரி என்ன செய்யுது அந்த குழந்தை இருக்கு. அப்போதான் உமர்லா சொன்னாரு, லவ்லா முஆத் லஹலக உமர் அப்படின்னாரு. லவ்லா முஆத் லஹலக உமர், முஆத் இல்லை என்றால் உமர் அழிந்து போயிருப்பேன், முஆத் இல்லை என்றால் உமர் அழிந்து போயிருப்பேன் என்று பண்ணாரு உமர்லா சொன்னார். எதுக்கு சொல்றேன்னா, இந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நல்ல மார்க்கத்தினுடைய ஹலால் ஹராம் விஷயங்களை, சட்டங்களை, நுணுக்கங்களை, ஃபிக்ஹை தெரிந்தவராக யார் இருந்தா அப்படின்னா இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார். அப்போ இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொன்னாங்க, யா முஆத், முஆதே, இன்னி ல உஹிப்புக ஃபில்லாஹ், நான் உன்னை என்ன செய்றேன், அல்லாஹ்வுக்காக உன்னை நான் நேசிக்கிறேன், அல்லாஹ்வுக்காக நான் உன்னை நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே முஆத் ரலியல்லாஹு அதே இடத்துல ரொம்ப கண்கலங்கி சொல்கிறார், அல்லாஹ்வின் தூதர்களே, நானும் உங்களை என்ன செய்றேன், அல்லாஹ்வுக்காக நான் நேசிக்கிறேன் என்று நாங்க சொன்னாங்க. அப்ப அந்த அளவுக்கு ரொம்ப அந்யோன்யமாக இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முஆத் ரலியல்லாஹு அவர்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த உறவு, அந்த தொடர்பு என்பது ரொம்ப அந்யோன்யமானது. சரிங்களா? அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில், சரிங்களா, யமன் என்கிற அந்த பிரதேசம் இஸ்லாமிய ஆட்சியின் கீழ் வந்ததுக்கு பிறகு அந்த யமனுக்கு ஒரு ஆளுநரை அல்லது ஒரு கவர்னரை நியமிக்க வேண்டிய ஒரு தருணம் ஏற்படுகிறது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிந்தனையில யார் வந்தா அப்படின்னா முஆத் ரலியல்லாஹு தான் வந்தார். யமன் என்கிற அந்த பகுதிக்கு கவர்னர் நியமிக்க வேண்டும் என்கிற ஒரு சூழ்நிலை வந்த சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யாரை கவர்னராக நியமிக்க வேண்டும் என்று யோசித்த சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிந்தனைக்கு வந்தவர் யார் அப்படின்னா முஆத் ரலியல்லாஹு தான். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல மார்க்கம் தெரிஞ்சவராக, ஹலால் ஹராம் தெரிந்தவராக, சட்டங்கள் தெரிஞ்சவராக, மக்களை சரியாக மார்க்கத்தின் அடிப்படையில் வழிநடத்தக்கூடிய ஒரு மிக பக்குவம் பெற்றவராக யார் இருந்தா அப்படின்னா முஆத் ரலியல்லாஹு அவர்கள் இருந்தாங்க. அப்போ முஆத் அவங்கள நபிகள் நாயகம் அழைத்து சொல்கிறாங்க, முஆதே, யமன் என்கிற அந்த பகுதிக்கு நான் என்ன செய்யறேன், உன்னை பொறுப்பாளராக நியமிச்சு என்ன செய்யறேன், அனுப்புறேன் அப்படின்னு நபிகள் நாயகம் சொன்னாங்க. முஆத் ரலியல்லாஹு அவர்களால் என்ன செய்ய முடியல, அதை மறுக்க முடியல. ஆனா இத்தனை காலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் அவர்கள் பிரிந்ததே இல்லை. இத்தனை காலமா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஆத் ரலியல்லாஹு அவர்கள் பிரிந்ததே இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பொறுப்பு கொடுத்து அனுப்புகிற பொழுது அதை மறுப்பதற்கும் முஆத் ரலியல்லாஹு அவர்களுக்கு மனசு வரல. முஆத் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னா அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்றாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுடைய எல்லை வரைக்கும் என்ன செய்றாங்க அப்படின்னா முஆத் ரலியல்லாஹு அவர்களை வழி அனுப்புவதற்காக வராங்க. அப்போ முஆத் ரலியல்லாஹு அவர்கள் வாகனத்தை பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே நடந்து வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கீழே நடந்து வராங்க. அப்பொழுது முஆத் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை தான் முஆத் ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலிருந்து செவியேற்ற இறுதி வார்த்தை. என்ன வார்த்தை அப்படின்னா, யா முஆத், முஆதே, இன்னக அஸா அல்லா தல்கானி பஅத ஆமி ஹாதா, இந்த வருடத்திற்கு பிறகு நீ என்னை சந்திக்காமல் போகலாம், இந்த வருடத்திற்கு பிறகு நீ என்னை சந்திக்காமல் போகலாம். வலஅல்லக தமுர பிமஸ்ஜிதி வ கப்ரி, ஒருவேளை நீ மீண்டும் இந்த மதீனாவுக்கு வரக்கூடிய சமயத்திலே என்னுடைய பள்ளிவாசலை நீ கடக்க நேரிடலாம், என்னுடைய கபரை நீ என்ன செய்யலாம், கடக்க நேரிடலாம் என்று என்ன பண்ணாங்க நபிகள் நாயகம் சொன்ன உடனே இப்போ பகா முஆத், முஆதுல என்ன செஞ்சாங்க அப்படின்னா ரொம்ப அந்த நேரத்தில் கண்ணீர் விட்டு அழுதாங்க. அப்போ நபிகள் நாயகம் சொன்னாங்க, லா தபக்கியா முஆத், முஆதே நீ அழுவாத, இன்னல் புகா மின ஷைத்தான், அழுவது என்பது ஷைத்தானிடமிருந்து உள்ளதாகும் அப்படின்ட்டு முஆதுல்லாஹ்க்கு என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் சொல்றாங்க. அதாவது உணர்ச்சி வசப்பட வேண்டிய நேரம் தருணம் இது அல்ல. ஏன்னா சில பேர் உணர்ச்சி வசப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அழுது செய்ய வேண்டிய பணிகள் என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னா செய்யாம போயிடுவாங்க. அப்படி சில பேர் பார்க்குறோமா இல்லையா? அவருக்கு பல பணிகள் இருக்கும், பல பொறுப்புகள் இருக்கும். ஆனா அவருடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு கட்டம் சமாளிக்க முடியாத, எதிர்கொள்ள முடியாத ஒரு கட்டம் வந்து அவர் சோகத்தை ஆளாகிவிட்ட காரணத்தினால் அடுத்து எதுலையுமே என்ன செய்ய மாட்டார், கவனம் செலுத்த மாட்டார். வியாபாரத்தை கவனம் செலுத்த மாட்டார், கடைக்கு போக மாட்டார், பிள்ளைகளை பார்க்க மாட்டார், வீட்டை பார்க்க மாட்டார். சைத்தான் என்ன செஞ்சிட்டான், அப்படியே அவர் என்ன செஞ்சிட்டான், அந்த கவலையிலேயே ஆழ்த்தி விட்டான். ஒரு கவலை வரும்போது கண்ணீர் விட்டோமா அடுத்து வந்து வெளியே வந்துடணும். ரசூலுல்லாஹி அவர்களுக்கு வராத இப்ப சோதனைகளா, புள்ள இறந்து கிடக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிள்ளை இறந்து கிடக்கிறாங்க, இறந்து கிடக்கிறாரு. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இறந்த பிள்ளையை பார்த்த சமயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கள் கண்ணீர் வடிச்சிச்சு. இப்போ சஹாபாக்கள் வந்து கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதர்களே நீங்க அழுவுறீங்களா அப்படின்ட்டு. என்ன நீங்க அழுவுறீங்களா அப்படின்னா, நான் மனுஷன் இல்லையா, நான் மனுஷன் இல்லையா, எனக்கு இரக்கம் இல்லையா என்று நம்ம நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ கவலைப்படுவது என்பது அந்த கட்டத்திலே அந்த சோதனை சந்திக்கிற பொழுது இயல்பாக ஒரு மனிதனுக்கு ஏற்படுவது தான். ஏன்னா மனிதர்களாகிய நாம சதையினாலும் படைக்கப்பட்டவர்கள் தான். நாம் வானவர்கள் கிடையாது, கல் கிடையாது. ஆனால் அந்த சோதனையிலிருந்து வெளியே வந்துடணும். அந்த சோதனையிலிருந்து வெளியே வந்துடணும். அந்த சோதனையை நினச்சிக்கிட்டே, அந்த கவலையை நினச்சிக்கிட்டே, அந்த துக்கத்தை நினச்சிக்கிட்டே காலத்தை இருத்திட்டு இருக்கக்கூடாது, அப்படியே உருட்டிட்டு இருக்கக்கூடாது. அப்படியே யார் காலத்தை போக்கிட்டு இருப்பாங்களோ அது அப்படிப்பட்ட கவலை அவங்க மீது சாட்டியது யாரு? சைத்தான் தான்.
அந்த கவலை ஏற்புடைய கவலை இல்லை. அப்படிப்பட்ட அந்த கவலை என்பது ஆக்கப்பூர்வமான அனுமதிக்கப்பட்ட கவலை இல்லை. மீண்டு வெளியே வந்துடணும். என்னதான் மௌத்தா போனாலுமே கூட அதிகபட்சமா எத்தனை நாட்கள் துக்கம் அனுஷ்டிக்கணும்? 3 நாட்கள். மனைவியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களுக்கு வேற சட்டம். அந்த இத்தாவுடைய காலகட்டங்களில் கணவனுக்காக அனுஷ்டித்து என்ன செய்வாங்க, அவங்க வெளியே வருவாங்க. மற்றவங்களை பொறுத்த மட்டும் 3 நாள் துக்கம் அனுஷ்டித்தீங்களா, 4வது நாள் வேலையை பாருங்க, வேலையை பார்க்க போவோம். எவ்வளோ பொறுப்புகள் இருக்கு, எவ்வளோ வேலைகள் இருக்கு. அப்ப அந்த அடிப்படையில் முஆத் அவர்கள் இவ்வளோ நாள் நபிகள் நாயகம் கூடவே இருந்துட்டோம், நகமும் சதையுமா செஞ்சுட்டோம், கூடவே இருந்துட்டோம். இப்போ என்னை யமனை நோக்கி அனுப்பி வைக்கிறாங்க. போயிட்டு ஏதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கலாம் என்று ஆசைப்பட்டு திரும்ப வந்து பார்க்கலாம் என்கிற ஒரு எண்ணத்தோடு போலான்னு நினைச்சா கூட ரசூலுல்லாஹி என்ன சொல்லி அனுப்புறாங்க, நீ மீண்டும் வரும்போது நான் இங்க இருப்பேன், உயிரோடு இருப்பேன்னு சொல்ல முடியாது. திரும்ப இங்க நீ வரும்பொழுது நான் உயிரோடு இருப்பேன்னு சொல்ல முடியாது. நீ என்னுடைய மஸ்ஜிதை பார்க்கலாம், என்னுடைய கபரை நீ பார்க்கலாம், என்னை பார்க்க முடியாத ஒரு சூழல் உனக்கு ஏற்படலாம் என்று சொன்ன உடனே முஆத் என்ன பண்ணாங்க, கண்ணீர் விட்டு அழுதாங்க. அப்ப அந்த நேரத்தில் அந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த இறுதி உபதேசம். இவ்வளவு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடவே இருந்து அவருடைய நிழலிலேயே வளர்ந்து கல்வி கற்று எந்த அளவுக்கு மேம்பட்டுட்டாங்க, இந்த உம்மத்திலேயே ஹலால் ஹராமை மிக நன்கு அறிந்தவர் என்றால் அது முஆத் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலேயே சான்றளிக்கப்பட்ட அந்த ஸ்தானத்துக்கு என்ன பண்ணிட்டாங்க, முஆத் ரலியல்லாஹு வந்துட்டாங்க. அது அந்த ஸ்தானத்துக்கு வந்ததுக்கு உண்டான வெளிப்பாடு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இருந்து உபதேசங்களை பெற்றதுதான், கல்வி கற்றதுதான். அப்படிப்பட்ட முஆத் ரலியல்லாஹு அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த இறுதி உபதேசம், கடைசி உபதேசம் என்ன அப்படின்னா, யா முஆத் இத்தகில்லா ஹைசுமா குன்த், இத்தகில்லா ஹைசுமா குன்த், நீ எங்க இருந்த போதிலும் அல்லாஹ்வை பயந்து கொள், நீ எங்க இருந்த போதிலும் அல்லாஹ்வை பயந்து கொள். என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ரெண்டு விஷயம் இருக்கு. எந்த இடத்தில் இருந்தாலும், நீ இவ்வளவு காலம் என் கூட இருந்த, இப்போ நீ என்னை பிரிஞ்சு வேற ஒரு ஏதோ ஒரு இடத்துக்கு போற, எந்த இடத்துக்கு நீ போனாலும், நீ யமனுக்கு போனாலும் சரி, மக்காவுக்கு போனாலும் சரி, ஷாமுக்கு போனாலும் சரி, எங்க போனாலும் உன்னோடு என்ன இருக்கணும், நான் இருக்கிறேனே இல்லையோ உன் கூட எது இருக்கணும், அல்லாஹ்வின் அச்சம் இருக்கணும், அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கணும், இறை அச்சம் இருக்கணும். சைத்தான் உன்னால் நெருங்க முடியாது, சைத்தானால் உன்னிடத்துல நெருங்க முடியாது. அதே மாதிரி எந்த நிலைக்கு போனாலும் சரி, நீ என்னிடத்துல வரும்போது எப்படி வந்த, 18 வயசு விடலை பையனா வந்த. என்கிட்ட வரும்போது முஆத் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹி வரும்போது எப்படி வந்தாரு, 18 வயசு விடலை பையன். ஆனா இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிந்து செல்கிற பொழுது எப்படி செல்கிறார், யமன் பிரதேசத்தின் ஆளுநராக போறார். யமன் பிரதேசத்தின் ஆளுநராக போறார். சொல்ல போனா ஹலீஃபாவுக்கு அடுத்த அதிகாரம் உடையவர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ரசூலுல்லாஹி அவர்களுக்கு அடுத்த அதிகாரம் உடையவர்கள் ஆளுநர்கள். ஹலீஃபாக்களுடைய காலகட்டத்திலே ஹலீஃபாக்களுக்கு அடுத்த நிலையில் அதிகாரம் உடையவர்கள் யாரு, இந்த ஆளுநர்கள். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நீ எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹ் பயந்து கொள். இதுதான் அன்பு சகோதரி சகோதரி நாம் நம்முடைய வாழ்க்கையில பேணணும்.
சரிங்களா? நாம் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த நிலையில இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு நாம் இருந்துட்டோம் அப்படின்னா ஷைத்தானால் நம்ம நெருங்க முடியாது. சரிங்களா? அதாவது நம்மளுடைய நிலை மாறுகிற பொழுது நாமும் மாறுவோம் என்றால், இடம் மாறுகிற பொழுது நாமும் மாறுவோம் என்றால் ஷைத்தானுக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா நாம பலிகடாவாக ஆகிவிடுவோம். எந்த கட்டத்திலும் எந்த நேரத்திலும் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு நாம் இருப்போம் என்றால் ஷைத்தான் என்ன செய்ய முடியாது, நம்ம நெருங்க முடியாது. அந்த முஆத் அவர்களை பார்த்து நபிகள் நாயகம் சொல்லி காண்பிக்கிறார்கள், என்னத்தான் அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு என்னத்தான் இறைச்சத்தோடு நாம் இருந்தாலும் நாம் யாரைத்தான், மனிதர்கள் தான். நம்ம யாரு? மனிதர்கள் தான், குறை உடையவர்கள் தான், பாவம் செய்பவர்கள் தான். எனவே எப்போதாவது உன்னையும் மீறி ஷைத்தானுடைய சூழ்ச்சியின் காரணத்தினால் தவறின் பக்கம் நீ சென்று விட்டால் நீ செல்லவே மாட்டாய் என்றால் நான் உத்தரவாதம் கொடுக்கல. என் கூடவே இருந்து பாடம் படித்தவன், என் கூடவே இருந்து மார்க்கம் கற்றவன் என்கின்ற காரணத்தினால் நீ வாழ்விலும் பாவமே நீ செய்ய மாட்டாய், பாவக்கரையே உன் மீது படியாதெல்லாம் நான் சொல்லலை. ஏதாவது ஒரு கட்டத்தில், ஏதாவது ஒரு தருணத்தில் உன்னையும் மீறி, சரியா, ஷைத்தானுடைய சூழ்ச்சியின் காரணத்தால் ஏதாவது நீ தவறு செய்து விட்டால் அந்த தவறு செய்துட்டு என்ன செஞ்சிடாத, அதோட விட்டுறாத. வ அத்பஇ ஸய்யிஅத அல் ஹஸனா தம்ஹூஹா, ஒரு தவறை செய்து விட்டால் அதை தொடர்ந்து ஒரு நன்மை செஞ்சிரு. எப்படி ஒரு பிள்ளைக்கு ஒரு வாப்பா உபதேசம் செய்கிற மாதிரி செய்கிறார் பாருங்க. ஒரு தவறை நீ செஞ்சிட்டியா, அந்த தவறை செய்து விட்டாய் என்றால் அதை தொடர்ந்து ஒரு நன்மை செய்து விடு. அந்த நன்மை எப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த தவறை மிகைக்கிற அளவுக்கு இருக்கணும், அந்த தவறை அழிக்கிற அளவில் இருக்கணும். என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் சொல்றாங்க, நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய சந்நிதியிலே ஒரு அடியான் அல்லாஹ்வை சந்திக்கிற அந்த ஸ்தானத்திலே சிறந்த ஸ்தானம் என்பது எந்த ஸ்தானம் தெரியுமா? எவர் மிக மிக குறைந்த பாவங்களோடு அல்லாஹ்விடத்தை வருகிறாரோ அதான் சிறந்த ஸ்தானம். நாளை மறுமை நாள் அல்லாஹ்விடத்தை ஒரு அடியான் சந்திக்கிற பொழுது சிறந்த ஸ்தானத்திலே சிறந்த நிலையிலே அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய நிலை என்பது என்ன தெரியுமா? மிக குறைந்த பாவத்தோடு அல்லாஹ்விடத்தை போறது. அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணத்தால், அல்லாஹ்வுடைய பயத்தின் காரணத்தால் பாவங்களை குறைத்து நன்மைகளை அதிகரித்து நன்மைகள் செய்து அல்லாஹ்வினால் அந்த பாவங்கள் அழிக்கப்பட்டு மிக குறைந்த பாவங்களோடு ஒருவர் அல்லாஹ்வை சந்திக்க இருக்கிறாரா இல்லையா, அதுதான் ஒரு அடியான் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வை சந்திக்கிற நிலையிலேயே சிறந்த நிலை என்று என்ன பண்றாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லி காண்பிக்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நீ உன்னுடைய வாழ்க்கையில ஒரு தவறு செய்து விட்டால் அந்த தவறை தொடர்ந்து ஒரு நன்மை செய்துவிடு, அதை மிகைக்கிற ரீதியில் அதை அழிக்கிற ரீதியில் என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கிறாங்க. அப்போதுதான் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர்களே, அல்லா இலாஹ இல்லல்லாஹ் மினல் ஹஸனாத், அல்லா இலாஹ இல்லல்லாஹ் மினல் ஹஸனாத், லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது ஹஸனாத்திலே வருமா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது ஹஸனாத்திலே நன்மையிலே வருமா என்று முஆத் அல்லாஹ் கேட்கிற பொழுது நபிகள் நாயகம் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் ஹிய அக்பருஹா அப்படின்றாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் தான் நன்மையிலேயே பெரிய நன்மை, லா இலாஹ இல்லல்லாஹ் தான் நன்மையிலேயே உச்சமான நன்மை என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கிறாங்க. ஆக அந்த அடிப்படையில் அன்பு சகோதரர்களை, நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வை நாம் சந்திக்கிற அந்த தருணத்திலே நம்மளுடைய இந்த தௌஹீத், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் பரிசுத்தமானதாக இருக்கும் என்றால் அவர் வெற்றி பெற்று விடுவார். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கும் என்றால், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்விலே ஏதாவது தடுமாற்றங்கள் இருக்கும் என்றால் அவர் மிகப்பெரிய கை சேதத்துக்குரியவராக ஆகுவார். ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன்.
நாளை மறுமை நாளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியாரை ஒட்டுமொத்த மக்களுக்கு முன்னால் அழைப்பான். அந்த அழைத்து அந்த அடியானுடைய பட்டோலைகளை கொண்டு வரும்படி வானவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவான். அந்த அடியானுடைய பட்டோலைகள் கொண்டு வரப்படும். அந்த அடியானுடைய பட்டோலைகள் மொத்தம் எத்தனை பட்டோலைகள் என்றால் 99 பட்டோலைகள். சரிங்களா? ஒவ்வொரு பட்டோலையும் ஒவ்வொரு ஏடும் எந்த அளவுக்கு இருக்கும் என்றால் மனிதனுடைய பார்வை எட்டும் தூரம் அந்த ஏட்டினுடைய நீளம் அகலம் இருக்கும். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த 99 பட்டோலைகள், அந்த 99 ஏடுகளையும் அந்த அடியானுக்கு முன்னால் வைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவானாம், இந்த ஏடுகளை நீ எதுவும் மறுக்கிறியா அப்படின்ட்டு. ஏன்னா அந்த ஏடுகள் எல்லாமே இந்த அடியானுக்கு எதிராக இருக்கும், பாதகமாக இருக்கும், எந்த நன்மையுமே இருக்காது. இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பானாம், இந்த ஏடுகளை, இந்த ஏட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீ எதுவும் மறுக்கிறியா என்று கேட்கிற பொழுது அந்த அடியான் சொல்வானாம், லா யா ரப், இல்லை என் இறைவா. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து இரண்டாவது ஒரு கேள்வி கேட்பானாம், என் வானவர்கள், அதாவது கிதாபு காத்திபுல் கிராம் இருக்கிறாங்கல்ல, நம்மளுடைய நன்மை தீமைகளை எழுதக்கூடிய வானவர்கள், என்னுடைய வானவர்கள் உனக்கு ஏதாவது அநியாயம் செய்து விட்டதாக நீ நினைக்கிறாயா என்று கேட்பானாம். அப்பொழுதும் அந்த அடியான் சொல்வானாம், லா யா ரப், இல்லை என் இறைவா. அப்பொழுது மூன்றாவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கேள்வி கேட்பானாம், அலக உதுருன், உனக்கு ஏதாவது காரணம் இருக்கிறதா, நீ நன்மைகள் செய்யாம போனதற்கு உனக்கு ஏதாவது காரணம் இருக்கிறதா என்று அந்த அடியான் அல்லாஹ் கேட்பானாம். அப்போ அந்த அடியான் சொல்வானாம், லா யா ரப், இல்லை என் இறைவா என்று. அப்போ அந்த அடியானுக்கு சாதகமாக எந்த நன்மையுமே இருக்காது. ஆனால் அவனுக்கு பாதகமாக எதிராக 99 ஏடுகள் நிரம்பி இருக்குமாம். அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுவானாம், உனக்கு சாதகமாக ஒரு நன்மையுமே இல்லாத போது நம்மிடத்திலே உனக்காக ஒரே ஒரு நன்மை இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்வானாம். அது என்ன என்று அந்த அடியான் எதிர்பார்த்த சமயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையை வெளிப்படுத்துமாறு சொல்வானாம். ஃபதஹ்ருஜ் பிதாகா, அப்போது ஒரு அட்டை ஒன்று வெளியே வருமாம். அந்த அட்டையில என்ன இருக்குது என்று பார்த்தா என்ன இருக்குமா? லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த அட்டையில என்ன இருக்குமா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது மாத்திரம் இருக்குமா. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானவரிடத்திலே இவைகளை நீங்கள் எடை போடுங்கள் என்று அல்லாஹ் சொல்வானாம். 99 ஏடுகளையும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற அந்த கலிமா இடம்பெற்றிருக்கிற அந்த அட்டையையும் எடை போடும்படி சொல்லுவானாம். அப்போது அந்த அடியான் வாய் திறப்பானாம், இறைவா, இதை எடை போடுவதனால் நான் இதன் மூலமா என்ன நன்மை பெற்றுவிடப் போகிறேன்? எனக்கு எதிராக 99 பட்டோலைகள் இருக்கிறது, 99 ஏடுகள் இருக்கிறது, ஒவ்வொரு ஏட்டும் மனிதனுடைய பார்வை எட்டும் தூரம் அதனுடைய நீளம் அகலம் இருக்கிறது. இதற்கு முன்னால் இந்த சின்ன ஒரு அட்டை மூலமாக நான் என்ன நன்மை பெற்றுவிடப் போகிறேன் என்று அந்த அடியான் கேட்கிற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்வானா, நிதானப்படு, அல்லாஹ்வுடைய தீர்ப்பு என்பது முடிவு என்பது எடை போட்டதுக்கு பிறகுதான் இருக்கும். நீ எவ்வளவு நன்மை செஞ்சியோ எவ்வளவு தீமை செஞ்சியோ அதை எடை போட்டு தராசினுடைய முடிவை வைத்து அவருடைய முடிவு இருக்கும். நன்மையின் தராசட்டு கணத்தால் சொர்க்கம், தீமையின் தராசட்டு கணத்தால் நரகம். சோ உன்னுடைய செயல்பாடுடைய முடிவு இப்ப கொஞ்ச நேரத்தில் தெரிஞ்சிட போகுது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவைகளை எடை போட சொல்வானாம். 99 ஏடுகள் தீமையின் தட்டிலும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிற கலிமா இடம்பெற்றிருக்கிற அந்த ஒரே ஒரு அட்டை நன்மையின் தட்டில் வைக்கப்படுவோம். அப்போ நபிகள் நாயகம் சொல்லி காண்பிக்கிறாங்க, லா யஸ்குலு மஅஸ்மில்லாஹி ஷைஆ, அல்லாஹ்வுடைய பேரோடு எதுவுமே என்ன செஞ்சிருக்காது, கனத்திருக்காது. அல்லாஹ்வுடைய பேரோடு எதுவுமே கனத்திருக்காது. இந்த 99 ஏடுகளை காட்டிலும் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற அந்த கலிமா இடம்பெற்றிருக்கிற அந்த அட்டை தான் என்ன செஞ்சிருக்குமா, எடையால் கனத்து அவைகளை மிகைத்து விடும் என்று பண்றாங்க நபிகள் நாயகம் சொல்லி காண்பிக்கிறாங்க. அன்பு சகோதரர்களே, நாளை மறுமை நாளிலே நம்மளை காப்பாற்ற வல்லது எது? நாம் ஏற்றக்கூடிய இந்த கொள்கை, இந்த தௌஹீத், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ். எனவே இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த தௌஹீதுக்கு எந்த பங்கம் ஏற்படாத ரீதியில் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற அந்த கொள்கை நம்ம என்ன செய்யணும், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற அந்த கொள்கை தான் நாளை மறுமை நாளை நம்மளை காப்பாற்றக்கூடியதாக இருக்கிறது. ஆக இதை புரிந்து கொள்ள செயல்படக்கூடிய தௌஃபீக்கினை வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசி எனக்கும் கேட்ட உங்களுக்கும் தந்து அருள்புரிவானாக என்று பிரார்த்தித்து நான் முடித்துக் கொள்கிறேன். அகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிரு லி வலக்கும் இன்னஹு தவ்வாபுர் ரஹீம். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.